ஹாய், எல்லாருக்கும் மாலை வணக்கம். பாருங்க, சரவணாவுக்கு வந்திருக்கோம். போரூர் சரவணாவுக்கு வந்திருக்கோம். நகைக்கடையில் நிற்கிறோம். நகை எடுக்கல, சும்மா நகைக்கடையில் நிற்கிறோம். என் கொழுந்தனார் பொண்டாட்டி வந்திருக்காங்க, சேலத்துலேருந்து சென்னைக்கு வந்திருக்காங்க. சரி, அவங்கள அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டு வரலாம். நேற்று கூட்டிகிட்டு வந்தேன். சரி, அப்படியே ச ஒரு டூர் மாதிரி கூப்பிட்டு வரலான்னு காலையிலேருந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வேலை சரியாக போச்சு. இப்போது சரவணாவுக்கு வந்திருக்கோம். வாங்க, மாடியில் போய் பார்க்கலாம், பர்ச்சேஸ் பண்ணலாம். நகை கடைக்கெல்லாம் போகல நினச்சிடாதீங்க. பாருங்க, நகை கடையில் நிற்கிறோம் வெளியே. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிஃப்டில் போக போகிறோம் பாருங்க, ரெடியாக நிற்கிறேன். அப்படி போய் என் கொழுந்தனார் ஒய்ஃப் லிஃப்டில் போகிறதுக்கு ரெடியாக நின்றுட்டு இருக்காரு. போ போ போ, அங்கே போய் நில்லு. லிஃப்டில் போக போகிறோம். இங்கே பாருங்க, குட்டி ஹாய், இங்கே பாரு, ஹாய் ஹாய் சொன்னால் உழுந்துரும் அந்த பொண்ணு, அதனால ஹாய் சொல்ல மாட்டேங்குது. எங்க பாரு,
ஸ்கூல்லேருந்து
ஒரு குழந்தைங்க வந்தால் விளையாடுறது சூப்பராக இருக்குல்ல?
இப்போ நேராக போயிட்டேன். இப்போ நீங்களும் பாபு வந்தால் நான் போக மாட்டேன். அப்புறம் பாபு வேறு ஒரு வேலையை அனுப்பிச்சுட்றேன். நேற்று வரை என் கூட இருந்தாருங்க அவர். அவரும் லீவ் ஸ்டாஃப் தானே.
சூப்பர். ஆ
ஹாய் சொல்லுங்க. ஹாய், அப்பதான் பார்த்து சொல்லுங்க. Hi, super. இதான் பையன் பாரு. ஐயே, இங்கே பாருடா. ஹாய், ஆ சூப்பர் சூப்பர். இது பேர் என்ன? கோன் போடுறோம். தமிழ் தெரியுமா?
ஆ.
சூப்பராக இருக்கணும்.
ஆமா.
பாருங்க, சரவணா ஸ்டோருக்கு வந்தோம்.
இந்த.
எங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரி போடு கண்ணுன்னு, சூப்பராக இருக்கணும்னு. சூப்பராக போடுற, சூப்பர் சூப்பர். ஏய் பாருங்க,
சின்னமா கிடையாது, வேணாம்.
ஏய் சூப்பர். சின்ன பையன் பாருங்க. உன் பேர் என்னடா? தமிழ் தெரியாதா?
ஆ.
தமிழ் தெரியாதா? இந்தியா?
சுனில் சுனில் பேர்.
ஆஹா, பாருங்க, அவன் சூப்பராக பேசுகிறான். இங்கே பாருடா, நாளைக்கு பாருங்க வீடியோ வரும்.
ஓகே.
எனக்கு அப்படி எப்படி அண்ணே,
இந்த ஐயாவும் பார்க்குறாரு. ஆ ஆ பாருங்க, நாங்கள் ரெண்டு சின்ன பொண்ணுங்களும் என்ன வேலை பண்ணிருக்கிறோம். எங்கள் கொழுந்தனார் பொண்டாட்டி ஒன்றும் விடுறதில்ல. வந்து வா வா வச்சுக்கலான்னு ஒரே தொல்லை.
நாளைக்கு விசேஷத்துக்கு போகிறோம்ல.
சென்னை வந்ததுக்கு ஒரு ஞாபகார்த்தம் இருக்கணும்ல.
ஓ, எங்கள் பாப்பா பார்த்தா அழுவுமே, நான் என்ன பண்ணுவேன்?
அதானே கண்ணு.
டேய், ஒரு பில்லுல சீல் எல்லா பில்லுலையும் வச்சுட்டியா? எங்கள் பேத்தி பார்த்தா அழுவுண்டா. ஒரு பில்லு இருந்தா கூட நாளைக்கு கூப்பிட்டு வந்து வச்சுட்டு போவேன். பூந்தமல்லியில் தான் இருக்கும்.
கண்ணு
ஒரு பில்லு வச்சிருந்தா கூட நாளைக்கு வந்து கூப்பிட்டு வந்து வச்சுட்டு போயிரு.
இருக்குதா? ரெண்டு புள்ளி தானே இது போட்டுக்கிறாங்க.
சரி சரி சரி.
நாளைக்கு குங்குமம் பணத்தை கொடுத்தா போட்டு விட்டீங்களா கண்ணு? ஆ
எனக்கு பில் என்னைக்குண்ணா?
ஆ நாளைக்கு இல்லையா?
நாளைக்கே பர்ச்சேஸ் பண்ணணும், அப்புறம்
ஓ, அண்ணா அன்னைக்கு பர்ச்சேஸா? செம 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 சூப்பர்டா தங்கம். ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். எங்கள் பையன் கல்யாணத்துக்கு கூட இது வச்சுக்கலையே. ஒன்று மட்டும்தானா? Super, thank you. ஆ, அங்கே பாரு, உனக்கும் ஒரே மாதிரியா? ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி இல்லை? வேறையா? ஒரே மாதிரியா? வேறையா? எங்கே காமி? இப்போ நம்ம எப்படி ஜூஸ் குடிக்கிறது? அங்கே இப்படி காமி.
இந்த கையில தானே குடிக்கிறோம் ஜூஸ்.
அங்கே பாருங்க, ஜூஸ்னோடனே கையை மாற்றிட்டான் பாருங்க. எவ்வளோ சூப்பராக ரெண்டு பேரும் சேர்ந்து.
ஐயோ, எங்க பேத்தி ஓட எங்களை உதவிப்பா.
இந்த சேனல் பார்க்குறவங்க கட்டாயம் ஒரு லைக் பண்ணுங்க.
என்னை விட்டுட்டு போயிட்டு நான் தானுவேன்.
புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
எவ்வளோ நேரம் கண்ணு இருக்கா?
சூப்பராக பாருங்க, பழ ஜூஸ் வந்துட்டோம்.
ஒரு மணி நேரமா?
சூப்பராக போடுறா. நாளைக்கு என் வீடியோ போடுறா வரோம். Easwari Vloghub.
என்ன எடுத்துக்கோங்க.
ஆ, அவன் எடுக்கிறேன்டா கண்ணு. அடடா, பாருங்க, சரவணாவுக்கு வந்திருக்கோம், ஜூஸ் கடைக்கு வந்தோம். எண்ணெய் எடுங்க வாங்குறான். கட்டாயம் எடுத்து போடுறேன்டா. நாளைக்கு என் சேனல் பார்த்தா தான் வரும்.
அவன் என்ன சேனல்?
யூடியூப்ல பார்க்கணும்.
என்ன சேனல்?
Easwari Vloghub
நான் கிவி இருக்கேன். இந்தாங்க, எடுத்துக்கோங்க.
கட்டாயம் பார்க்கணும். ஆ, சூப்பராக இருக்குது. ஜூஸு நல்லா போட்டிங்களா? அப்படியே குடிக்கிறதா? ஆ, thank you. காசு கொடுத்துட்டேன். பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ணுவியா? சப்ஸ்கிரைப் பண்ணுவியா?
சாப்பிட்டுமா?
ஆ, ஓகே.